இன்றைக்கி நம்ம கவுண்டிங் ஹால் இன்ஸ்பெக்ஷன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு கவுண்டிங் ஹால் என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறத மற்ற நோடல் டிபார்ட்மெண்ட்ஸோடய கலந்து கலந்து அதுக்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேர்தலுக்கான ட்ரைனிங் வந்து எல்லாமே ஷெடியூலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா polling personnels, N C C teams, F S T team, அதுக்கான ஒவ்வொரு டீமுக்கான ட்ரைனிங் வந்து ஷெடியூல் பண்ணி போயிட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கவுண்டிங் பர்சனலுக்கான ட்ரைனிங்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி கவுண்டிங் சென்டருக்குள்ளார என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுங்கிறத மற்ற ஒவ்வொரு நோடல் டிபார்ட்மெண்ட்டையும் கூட்டி பிடபிள்யூடி, எலக்ட்ரிசிட்டி, ஃபயர், போலீஸ், இதுக்கு என்னென்ன ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்களோட என்னென்ன வேலைகள் அவங்க பண்ணணுங்கிறத அவங்க ஒவ்வொரு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஒர்க்ஸ் வந்து அவங்க நாளைக்கு இல்லை நாளான்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வர தேர்தல் பொது தேர்தல் வரத்துக்குள்ளார உங்கள் எல்லா ஏற்பாடுகளும் முடிக்க சொல்லி
வாக்குப்பெட்டிலாம் போதுமானது சார்? வர வர
அது எல்லாமே போதுமானது.
நேற்று வந்து ரெட்டியார்பாளையத்தில் வாக்குப்பெட்டி வந்திருக்கு சார்.
பாதுகாப்பு துணை ராணுவ படை,
எத்தனை வாக்குப்பெட்டி வெளியே வந்தது, இன்னும் தேவைப்படுமா?
இல்லை, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்
பாதுகாப்பு துணை ராணுவ படை ஏதாவது?
ஆ தேவையான அளவுக்கு துணை ராணுவ படை வந்து வருவாங்க.
அப்படிதானே?
கொஞ்சம் நான் கூப்பிடுறேன் மச்சி, யாருன்னா சொல்கிறேன், யாராவது கூப்பிடுறேன் நான். ஆ, ஓகே.